காமராஜர் நினைவிடத்திற்கு சென்று மரியாதை செலுத்திய ஹரிநாடார் மதிய உணவு திட்டத்திற்கு காமராஜர் பெயரை வைக்க வேண்டும் என மத்திய அரசிற்கு கோரிக்கை விடுத்தார். காமராஜரின் 50ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு சென்னையில் உள்ள அவரது நினைவிடத்தில் சத்திரிய சான்றோர் படை கட்சி தலைவர் ஹரிநாடார் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் நிறுவன தலைவர் ஹரிநாடார், காமராஜரால் துவங்கப்பட்ட மதிய உணவு திட்டத்தை மத்திய அரசு இந்தியா முழுவதும் விரிவுபடுத்தியுள்ளதாக கூறினார். காமராஜரின் புகழ் இந்தியா முழுவதும் தெரிய வேண்டும் என்றால் மத்திய அரசு மதிய உணவு திட்டத்திற்கு காமராஜரின் பெயரை வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
தனக்கென வாழாமல் நாட்டு மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த உத்தம தலைவர், தமிழகத்தின் முன்னாள் மாண்புமிகு முதல்வர், கல்வி கடவுள், கர்ம வீரர், படிக்காத மேதை, ஏழை பங்காளன், பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் 50வது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் ஐயா அவர்களுக்கு புகழஞ்சலி செலுத்த வருகை தந்துள்ளோம். ஐயா அவர்கள் நாட்டு மக்களுக்காக தன் உயிரை நீத்தவர். பல பள்ளிக்கூடங்களை நிறுவி இன்று பல IAS, IPS அதிகாரிகள் மற்றும் பல அறிஞர் பெருமக்கள் உருவாகிட கல்வியை கொண்டு வந்த மகத்தான மாமனிதர் ஐயா அவர்களின் புகழ் இந்த உலகம் உள்ளவரை நிலைத்து நிற்கும் வகையில் அரசு ஐயா அவர்களின் புகழை மழுங்கடிக்க செய்யாமல் அடுத்த தலைமுறைகளுக்கும் எடுத்துச் சொல்லும் விதமாக அரசு செயல்பட வேண்டும். அதே வேளையில் பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்கள் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை இந்தியா முழுவதும் இப்பொழுது செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய மத்திய அரசு பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களின் பெயரை சூட்டிட எங்கள் சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் கோரிக்கையாக வைக்கிறோம்.